உறவுகளுக்கு வணக்கம். ரசிக மனப்பான்மைங்கிறது வேற, கொள்கை கோட்பாடு பிடிப்பு அப்படிங்கிறது வேற. இது ரெண்டையும் ஒன்னா போட்டு குழப்பிக்க கூடாது. இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, விஷான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிறார். ஜேர்னலிஸ்ட் படிச்சனாலேயே எல்லாரும் ஜேர்னலிஸ்டா இருக்க முடியாது, அது ஒரு விடயம். அது மட்டும் அல்லாது சில இந்த பிகைன் உட்ஸ் அது இதுல வேலை பார்த்த ஒரு நபர் சாலி கிராமத்துல சுத்தி திரிவார், ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சுத்தக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து அண்ணன் சீமான விமர்சனம் பண்றாரு. விமர்சனம் பண்றதுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இவர் என்ன சொல்றாரு, சீமான் அவர்கள் வந்து போர் அறிவிச்சிருக்காரு. போர் அறிவிச்சா எனக்கு பயமாயிடுச்சு, நான் வேற சாலிகிராமம் சைடு சுத்திட்டு இருக்கேன், அதனால வந்து போர் கிருன்ட்டா விஜய் வீடு வேற அங்கதான் இருக்கு, அதனால எனக்கு பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டா அப்படிங்கிற மாதிரி நக்கல் நையாண்டி கிண்டலு இப்படிலாம் பேசுறாரு. அது மட்டும் அல்லாது விஜயை தரக்குறைவா அண்ணன் சீமான் பேசிட்டாரு. விஜய்க்கும் சீமானுக்கும் வந்து சீமானுக்கு தான் பிரச்சனை விஜய் தவிர விஜய்க்கு சீமான் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சீமான் தான் ஓவரா கத்துறாரு, போறாரு, வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்குறித்தனமாக பேசக்கூடிய ஒரு நபர். அவருடைய பேச்சு எனக்கு தான் அரசியல் சார்ந்தவர் எப்படி இருப்பாருங்கிறத இன்னைக்கு அந்த காணொலியில பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சமாவது அடிப்படை அரசியல் அறிவு, நான் திரும்ப சொல்றேன், ஜேர்னலிஸ்ட் படிச்சாலே நீங்க ஜேர்னலிஸ்டா இருக்க முடியாது. அடிப்படை அறிவு வேணும், தரம் பிரித்து எடுக்கிறதுக்கு தரம் வேணும். இவர் என்ன சொல்றாரு, குறிப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த தாவேக்கால இருக்கக்கூடிய அந்த ரசிகர் இருக்காங்களே, அதே போல நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் வந்து விஜய் ரசிகரா இருப்பாங்க, சிலர் வந்து வேற ரசிகரா இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது இவர் விஜய் பேசுறதுனால இவர்கள் எல்லாம் போய் அந்த ஓட்டு வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும். எப்படி இவரோட ஓட்டு வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும், ஏறுவதற்கான வாய்ப்பு குறைவு. 8% எடுத்தாலுமே அவருக்கு வந்து அதுக்கு பின்வாங்கல் தான் அப்படி இப்படின்னு ஒரு உருட்டு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்குங்க, ரசிக மனப்பான்மைங்கிறது வேற, இது ஒரு வைப்ல இருக்கான் அவ்வளவுதான். விஜய் விஜய் விஜய்னு ஒரு வைபு, அது வந்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது கிடையாது. கொள்கையும் கோட்பாடும் கண்டிப்பாக நிலைத்து நிற்கும். எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் பேச்சுகள், எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கான வழிகாட்டுதல் நிலைத்து நிற்குமே தவிர ஒருபோதும் இந்த வைபு இருக்குல்ல, ஒரு எண்ணம் அந்த நேரத்துக்கு தகுந்தாற் போல நம்மளோட எமோஷனல். இந்த இப்ப நம்ம அப்பா இருக்காரு, நம்ம அம்மா இருக்காங்க, தவறிட்டாங்க, எவ்வளவு நாள் நம்ம துக்கத்துல இருக்க முடியும் சொல்லுங்க? ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருஷம், அதுக்கப்புறம் இயல்பு வாழ்க்கைக்கு வந்து நம்ம அடுத்த கட்ட வேலையை செய்ய போகணும். அதே போலதான் இந்த நாம் தமிழர் கட்சியில விஜய் ரசிகராக இருக்கின்றவர்கள் இருக்கட்டும், இல்லது விஜய் ரசிகராகவே இருக்கட்டும், விஜய் ரசிகரை மட்டும் நான் பேசுறேன், இப்ப தற்கூரிய பேசல, பைத்தியத்தை பேசல. ஏன்னா ரசிகர்களுக்கு தெரியும் இவர் என்ன செய்ய போறாரு, என்ன பேசுறாரு, தப்புனா தப்பு. இப்ப ரஜினியை வந்து பத்து ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னா, இவர் ஏங்க சரிப்பட்டு வராதுங்க, அவர் பாட்டில் இருக்க வேண்டியதாங்க, வேணாங்க அப்படின்னு ரசிகர் மனப்பான்மையில இருக்கிறது வேற. அந்த தலைவா அப்படின்னு இருப்பாங்க பாருங்க, அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. அதே போல மண்டை பொழப்போம் உழப்போம் அப்படின்னு பைத்தியமா இருந்துட்டு நம்ம பேச முடியாது.
ரசிகர்களுக்கு தெரியும், அது ஒரு ஆண்டு காலத்துல தெரியும் விஜய் என்னென்ன செய்ய போறாரு, என்ன பண்றாரு, சரி வருமா சரி வராதா அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். அந்த வாக்கு வந்து விஜய்க்கு தான் செலுத்துவாங்கிறது கிடையாது. ஏன்னா தெரிஞ்சிரும் அவருக்கு வந்து விஜய் பேசுற பேசலாம் தெரியும். என்னதான் ரசிகராக இருந்தாலும் அந்த புத்தின்னு ஒண்ணு செயல்படும்ல அந்த இடத்துல, அதனால அது தெரியும். அதை வந்து தெளிவா வந்து நம்ம எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு திரும்ப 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 பிக்காளித்தனமா பேசக்கூடாது. ஒரு ரசிக மனப்பான்மையோட பேசக்கூடாது. ஜேர்னலிசம் படிச்ச நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பொது வியாதியாக, ஒரு பொது ஒரு நலனாக இது சரியா இருக்குமா அப்படின்னு பேசணும். அதை விட்டுட்டு பொத்தாம் பொதுவா நீங்களும் ரசிக குஞ்சுகள் போல, ரசிகர் வேறு ரசிகர் குஞ்சு வேறு, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள்ட்ட பேசவே முடியாது. டேய் எதுக்கு பேசுற? இந்த முஸ்தபான்னு ஒருத்தன் கிறுக்க உட்காந்து பேசியிருந்தான் பாருங்க, ஆயுத எழுத்துல கூட அந்த தந்தி டிவியில நடத்தக்கூடிய இதெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தான். அந்த கிறுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அது மெண்டல், உண்மையிலே அது மெண்டல், அதுக்கு ஒன்றும் புரியல. பட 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 படண்டு பஞ்சாயத்து, இந்த வடிவேலு பஞ்சாயத்தை கூட்டுவாங்கல்ல ஒரு படத்துல, அது போல ஆட்டையை கலைக்கிறது, சூனாப்பானா சூனாப்பானா போல அது ஒரு தற்கொலை. அது போல வந்து பேசக்கூடாது. அரசியல் நாகரிகம், அரசியலுக்கு இது சரி வருமா வராதா, சீமானுடைய வாக்கு சீமானோட போகுமா போகாதா அப்படின்னு தெளிவா ஆராய்ந்து பேசணும். தம்பி, நீங்க ஜேர்னலிஸ்ட், உங்களுடைய வயதுக்கு நீங்களே வந்து இப்படி பேசும் பொழுது அண்ணனுடைய வயதுக்கு, அவர் பழகுன பழக்கத்துக்கு, அவர் பேசிய தமிழ் தேசியத்திற்கு, அவர் யாரை எதிர்கொண்டாரு, யாரை பார்த்துட்டு வந்தாரு, எப்படிப்பட்ட சூழல்ல இந்த கட்சி கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு நிறைய இருக்கு. கல்யாண சுந்தரம் வெளியே போனனால, ராஜீவ்காந்தி வெளியே போனதுனால, பாவாடை பாண்டியன் ஜெகதீசன் வெளியே போனதுனால, வெற்றி குமரன் வெளியே போனதுனால, புகழ் வெளியே போனதுனால கட்சி கவுந்துராது. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், பிராண்டு அது வந்து இங்க செயல்படாது. என்ன அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கங்க, அதை தாண்டி கொள்கையும் கோட்பாடுனாலதான் இவன் வரணுமே தவிர ஜெகதீஷ பாண்டியனுக்காக, வெற்றி குமரனுக்காக, அதே போல இப்ப இருக்கக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்காக, இல்ல இடும்பவனம் கார்த்திக்காக, இவர்களை பின்புலமாக கொண்டு அக்கா போன அக்கா காளியம்மாளுக்காக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது தேவை கிடையாது. இங்க கொள்கையும் கோட்பாடமா ஒருத்தன் இருக்கான், அது யார் அப்படின்னா அண்ணன் சீமான். அவனுக்கு பிறகு அந்த கொள்கை கோட்பாடு கண்டிப்பா நிற்கும், யார்கிட்ட போகும் அது போகும், அது வேற. அதை விட்டுட்டு இவர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க அதனால இந்த கட்சி கவிழ்ந்துரும், நிறைய மாவட்ட பொறுப்பாளர்கள் வெளியே போயிட்டாங்க கவிழ்ந்துரும் அப்படிங்கிறது பேச்சுக்கு நல்லதல்ல, அது பயனும் கராது, அது புரிதலற்ற பேச்சு. இது எதுக்கு இந்த உளறு உளறீங்க அப்படிங்கிறது தெரியல. தெளிவா ஒரு அரசியலை பார்க்கணும். நீ உட்கார்ந்து கொண்டு போய் பேச போற அப்படின்னா பொதுவா பேசணும். இப்ப நான் கேட்கிறேன், நான் தமிழ் கட்சி நான் இல்ல, நான் வந்து நார்மலா ஒரு ஆளா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, நீ சொல்லக்கூடிய தவெக இருக்கு, இங்க நாம் தமிழர் கட்சி இருக்கு, அங்கிட்டு பிஜேபி இருக்கு, அங்கிட்டு காங்கிரஸ் இருக்கு. இந்த இத்தனை பேருக்கு இடையில இவர்களுக்கு யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்கும்? தம்பி நீ என்ன சொல்ற அப்படின்னா நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். என்ன சொல்ற அப்படின்னா, ஆயிரம் தான் நான் சீமான் மேல ஒரு இது எனக்கு பிடிக்கும். என்ன அப்படின்னா, அவர் தமிழர்களுக்காக நிற்கிறாரு, அனைத்து போராட்டத்திலையும் இது பண்ணுவார், அது வந்து சரியா இருக்கு, அதை அவர் அதுல எதுவுமே பண்ண முடியாதுன்னு. அப்ப உனக்கு வந்து அந்த அறிவு இருக்கு, அது எதிரால மங்கடிக்கப்படுகிறது, மழுகடிக்கப்படுகிறது அப்படின்னா அந்த ரசிக நோக்கம், விஜய் பேசிட்டாரு அப்படிங்கிற நோக்கமே தவிர வேற எதுவும் கிடையாது. விஜயை பேசினார்னா எதற்காக பேசினார், என்ன விடயத்துக்காக பேசினார்? 2-3 மணி நேரம் அண்ணன் விஜயோட தனியா பேசும்பொழுது விஜய் என்னென்ன பேச்சுக்கள் பேசியிருப்பாரு, இவர் எதுக்கு வந்து காங்கிரஸை பத்தி உள்ள இழுக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. மூக்காமுத்தவருடைய மறைவுக்கு போய் ஸ்டாலினுக்கு துக்கம் ஆறுதல் சொல்லிட்டு வந்த நாளையே விஜயை எதிர்க்கிறாரு அப்படின்னா இது முட்டாள்தனம். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். அப்படி பார்க்க போகையில இன்னார சீமான் அவர்கள் நேரடியாக கொண்டு போய் கூட்டணியில இருந்திருக்கலாம். யாரு? திமுக கூட்டணியில இருந்திருப்பாரு. இன்னார ஒரு சட்டசபையில ஒரு ஆளா இருந்திருப்பாரு. அண்ணன் திருமா ஒத்த சீட்டுக்கு போய் நிற்கும் பொழுது அண்ணன் திருமாவோட குறைஞ்சிட்டாரா? அதாவது நம்ம வந்து வேற நோக்கத்துல கேட்கல, பேச்சாற்றல், அறிவாற்றல், தமிழ் தேசிய பேச்சில இதுல திருமாவோட அண்ணன் சீமான் குறைஞ்சிட்டாரா? அப்ப அவரே அங்க போய் நிற்கும் பொழுது, ஒரு சாதிய கட்டமைப்புல போய் நிற்கும் பொழுது அனைத்து சாதியுமே கைக்குள்ள வச்சுக்கிட்டு தன்னோட தமிழர் அப்படிங்கிற உணர்வை புகுத்தி வைக்கக்கூடிய இந்த படையை கொண்டு போய் அடவு வைக்கலாமே, ஏன் வைக்கல? அவருடைய நோக்கம், அவருடைய பாதை, அவருடைய தெளிவு, அவருடைய சித்தாந்தம் சரியா இருக்கு, அதுல பயணிக்கிறார். அதை புரிந்து கொண்ட தம்பிமார்கள் நாங்க பின்னாடி பயணிக்கிறோம். விஜய் இப்ப நான் எங்க அண்ணன் ஒருத்தன் இருக்கான், பேரு பிரபு, எப்படின்னா இப்ப கரூர்ல இருக்கான். அவன் வந்து ஆரம்ப காலகட்டத்துல செவுத்துல அண்ணனோட படத்தை வரைஞ்சே ஆகணும்னு சொல்லி ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ண விட்டான். 6000 ரூபாய் செலவு பண்ணி பெரிய செவுத்துல அண்ணன் படம், தலைவர் படம், இந்த திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி முதல் முதல் சூரவம்லாம் பண்ணி பயங்கரமா பண்ணோம். ஆனா இன்னைக்கு வந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவன் ஒரு விஜய் ரசிகர், விஜய் ரசிகர்னால நான் தாவேக்காக்கு போயிட்டேன் அப்படிங்கிறான். அவன் வந்து நிலைக்காது, அது வேறு. அவன் வந்து விஜய் ரசிகரை தாண்டி அது மனப்பான்மை வேறையா போயிடுச்சு அவனுக்கு. அப்படிங்கும்பொழுது அதை நம்ம திருத்த முடியாது. அது போனது போனதுதான், அந்த வாக்கு நமக்கு தேவையில்லை. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க வந்து படிப்பு ரீதியாக இங்க வந்து மழுகடிக்கப்பட்டிருக்கும். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒருவன் ரசிகனை கொண்டாடலாம், தவறு கிடையாது. ஆனால் அவன் நாடை, அந்த நாட்டை ஆள வேண்டும் நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அவன் பேசக்கூடிய கருத்து என்ன, இது சரியா இருக்குமா அப்படின்னு சிந்தித்து பார்க்கணும். எங்க அம்மா நல்லவங்க, நான் இல்லைன்னு சொல்லல. எங்க அப்பா நல்லவங்க, எனக்கு எங்க அம்மா அப்பா நல்லவங்க. ஆனா இந்த ஊருக்கு அம்மா அவர்கள் நல்லவர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பொது சித்தாந்தத்துல பயணிப்பாங்களா, இல்ல ஊரை அடிச்சு உலையில போட்டு சில வேலைகளை செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எங்க அம்மா வந்து இதே இப்ப பொதுவா எடுத்துக்க, விஜய் இவ்வளவு செலவு பண்ணி ஒரு மாநாடு போடுறாரு அப்படின்னா வந்திருக்காங்க அப்படின்னா எத்தனை கோடி செலவாயிருக்கும். அப்ப இதை எடுப்பாரா எடுக்க மாட்டாரா? இதுக்கு அந்த விஷான் பதில் சொல்ல முடியுமா? இந்த தற்குறித்தனமான பதில்கள் எதுக்கு, கேள்விகள் எதுக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே கிடையாது. இப்ப இத்தனை கட்சிகள் இருக்கும் பொழுது நான் வந்து ஒரு நார்மல் பீப்புள் ஃப்ரம் தமிழ்நாடு அப்படிங்கிற போல பேசுறேன்.
யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்கும்? நீர் வளம், மண் வளம், மலை வளம், மற்ற உயிர்களுடைய வளம், மனித வளம், எதிர்கால தலைமுறையினோட வாழ்க்கை வளம், இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய, இதெல்லாம் சரியா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துவனா, இல்ல ஊழல், லஞ்சம், கற்பழிப்பு அப்படின்னு சொல்லி ஆட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய திமுக வாக்கு செலுத்துவனா, அதே இதுல ஓடக்கூடிய அதிமுக வாக்கு செலுத்துவனா, இல்ல மத பின்னணியில இருந்துகிட்டு அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தி ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே இதுங்கிற சொல்லக்கூடிய பாஜக வாக்கு செலுத்த போறேனா, அல்லது என் இனத்தை கொண்டு குவித்து அமைதி காத்து அந்த நேரத்துல எதுவுமே உதவாது கை கோர்த்து இன்னைக்கு இந்த திமுக கூட கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு வாக்கு செலுத்த போறேனா, இல்ல எதுவுமே தெரியாது பொதுவாக இன்னைக்கு வந்து தன் படங்களை ஓட விடாமல் உடனடியாக தொடர்ச்சியாக முடக்கினார்கள் சொல்லி அதனால் ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நடிகருக்கு, அந்த நடிகருக்கு அரசியலே தெரியாது, அவர் ஒரு பேப்பர்ல எவனோ எழுதி தன் பேரையே எழுதி கொடுத்ததை படிச்சு சொல்லக்கூடிய ஒருவருக்கு நான் வாக்கு செலுத்த போறேனா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த கேள்வி ஒவ்வொருவருடைய மனதிலுமே இருக்கும். இது உண்மை. அவங்க வந்து யாருக்கு வாக்கு செலுத்துவாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. அதை விட்டுட்டு திரும்ப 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 அந்த ரஷ்ய மனப்பான்மைக்கு நம்ம போகிறது என்ன ஒரு விதமான போக்குங்க அப்படிங்கிறது தெரியல. இதை நீங்க சரியா தெரிஞ்சுக்கணும், தெளிவுபடுத்திக்கணும். இது இந்த இடத்துல சரியா இருக்கும் அப்படின்னு இப்ப நான் கேட்ட கேள்வி, அந்த 5 கேள்வி இருக்குல்ல, திமுகக்கு, அதிமுகக்கு, பாஜகக்கு, காங்கிரசுக்கு, அந்த நீங்க சொல்லக்கூடிய தாவேக்காக்கு, இந்த 5 கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துவது சிறந்ததா அல்லது ஒரு கொள்கை கோட்பாடுன்னு பேசுறது சிறந்ததா? இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து சில பொறுப்பாளர்கள் வெளியே போயிட்டனால, சில வேலைகள் நடந்ததுனால, விஜய் எதிர்த்து பேசினால, ஒரு ரசிகனை ஒரு நடிகனை எதிர்த்து பேசினால நான் வந்து இவருக்கு வாக்கு செலுத்தாமல் போனேன் அப்படின்னா, நான் என் இனத்திற்கு செய்யக்கூடிய, இந்த தமிழ் தேசத்துக்கு செய்யக்கூடிய, இந்த நிலப்பரப்பிற்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். இதை தவிர்த்து வேற என்ன இருக்க முடியும்? இதை தவிர்த்து வேற என்ன இருக்க முடியும்? இந்த அரசியல் புரிதல் அல்லாது, இந்த மண்ணியல் புரிதல் அல்லாது, இந்த கொள்கை கோட்பாடு புரிதல் அல்லாது, அந்த ரசிகர்களை தாண்டி அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு ரசிக குஞ்சுகளுடைய மனநிலைமையில இருந்து நான் வாக்கு செலுத்த போறேனா அப்படிங்கிறது தான் கேள்வி. சீமான் விஜய் விமர்சித்தா எதனால் விமர்சிக்கிறாரு? நடு ரோட்ல நிக்காத, லாரி அடிபட்டு சாவும், அங்கிட்டு நில்லு இங்கிட்டு நில்லு அப்படின்னா எதற்காக சொல்றாரு? அடுத்தடுத்து விஜயோட நகர்வு எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் சீமான் அவர்களுடைய நகர்வு பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எதுவுமே இல்லாத பொழுது, அமைதி காத்த பொழுது முழுமையாக விஜய்க்கு ஆதரவு கொடுத்தது யாருன்னா அண்ணன் சீமான். அனைத்து கொடுத்தார். இன்னைக்கும் தனிப்பட்ட முறையில் ஆதரவு இருக்கு, அது வேற. ஆனால் கொள்கையும் கோட்பாடும் அரசியலும் வந்த பிறகு திரும்ப நான் திராவிடன் பெரியாரன் தூக்கிட்டு வரும்பொழுது, ஈர வெங்காயம் ஈவேராவை தூக்கிட்டு வரும்பொழுது செருப்படி கொடுக்க வேண்டிய சூழல்ல இருக்கும். அதுதான் உண்மை. அதனால தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
அதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அடிப்படையே நீ தவறுன்னு சொன்ன பிறகு இப்ப என்ன மயிர் உனக்கு சப்போர்ட் அப்படிங்கிற கூடிய கேள்வி இருக்குல்ல, அதை எதிர்க்கிறாரு, பேசுறாரு, அவ்வளவுதான். அவரும் அமைதி காத்து போகும்போது சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ அப்படிங்கிற போல அவரை நோண்டக்கூடாது. எதோ ஒன்று பேச வேண்டியதை தவிர அப்புறம் பொங்காம என்ன பண்ணுவாரு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம நீங்க ஜேர்னலிஸ்ட் படிச்சாலே பெரிய புத்தர் போதி தருமர்லாம் கிடையாது. கொஞ்சமாவது அடிப்படை நாகரிகம், அறிவு, அதை தாண்டி அரசியல் அறிவு இருந்தாலே என்ன அப்படிங்கிறத பேசிடலாம். நான் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்காக பேசுறேன், நாம் தமிழர் கட்சிக்காக தான் மட்டும் தான் பேசுறேன் அப்படின்னா அவனை தாண்டி எவன் இங்க வந்து நல்லது செய்ய போறான் அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு. என்ன பிச்சை எடுத்து மாநாடு நடத்துறோம். இதே போல் பிச்சை எடுத்து விஜய் நடத்தினாரா? பிச்சை எடுத்து திமுக கூடிய ஸ்டாலின் நடத்தினாரா? பிச்சை எடுத்து அதிமுக கூடிய எடப்பாடி நடத்தினாரா? பிச்சை எடுத்து பாஜக நடத்தினாரா? மோடி நடத்தினாரா? காங்கிரஸ் நடத்துதா? இந்த கேள்வி இருக்கு. எங்களுக்கு பணம் எங்கிருந்து வருகிறதுன்னு மக்களாகி எல்லாருக்குமே தெரியும். எங்கெங்க பிச்சை எடுக்கிறோங்கிறது தெரியும். அதை தாண்டி மேலை நாட்டுல இருந்து கொட்டு கொட்டு கொட்டுதுன்னா அதை தடை செய்து என்ன மயிறு வேலை செய்து இந்த அரசுங்கிற கேள்வியையும் வைக்கிறோம். இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப நாங்கள் மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடுகிறோம். நாங்கள் வாக்குக்காக போராடவில்லை, எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கைக்காக போராடுகிறோம்ங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். அதே போல அனைத்து உயிருக்கும் அரசியல் செய்யறோம். இதை தாண்டி வேற என்ன இருக்கு? அதான் எங்களுடைய கேள்வி. அதே போல மக்களாகிய நீங்க சிந்தித்து செயல்படணும். இன்னைக்கு இந்த காணொலியில கொஞ்சம் தெளிவா பேசியிருப்போம் அப்படிங்கிறத நினைக்கிறேன். அதே போல தெரிஞ்சுக்கங்க, இவ்வளவு இருக்கு, நாம் யாருக்கு வாக்கு செலுத்தினா சரியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏதோ வந்தவன் போனவங்களாம் உட்காந்து ஏதாவது பேசிட்டு போறான், அதனால நம்ம செயல்படுவோம் அப்படின்னா பயனே கிடையாது. அதனால சிந்தித்து செயல்படணும். வழக்கம் போல நம்ம கேட்கக்கூடிய ஒண்ணே ஒண்ணுதான், உங்களுடைய வாக்க வரக்கூடிய தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு, அண்ணனுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய சின்னத்துக்கு நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறைய வாழ்க்கை சிறக்கும், மண் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து செழிப்பாக இருக்கும் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.